Hi, நான் Doctor Surya from Chettinad Super Speciality Hospital, gynaecologist. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது cervical cancer awareness பற்றி. ஸோ cervical cancer first எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு பொதுவாக பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா போஸ்ட் மெனோபாசல் ப்ளீடிங்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்தாலும், இல்லை இன்டர்கோர்ஸுக்கு அப்புறமா ப்ளீடிங் இருந்தாலும், இல்லை துர்நாற்றம் வீசக்கூடிய டிஸ்சார்ஜ் நம்ம வெஜினல் வழியாக வந்தாலும், இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கைனகாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ். ஓகே, இது வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, we will do Pap test. Pap test அப்படின்றது ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட். அதாவது cervical cancer இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஆரம்ப டெஸ்ட். ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்தா நம்ம கர்ப்பப்பை வாயிலிருந்து எடுத்து அனுப்புவாங்க. இந்த டெஸ்ட் எப்போ பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னா 21 இயர்ஸ் ஆஃப் ஏஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ எவ்ரி 3 இயர்ஸ் ஒன்ஸ் பண்ணிட்டு இருப்போம் up to 35 years. So 35 இயர்ஸ்க்கு மேலே பார்த்தா இந்த பேப் டெஸ்ட்டோட சேர்த்து HPV டெஸ்ட்னு இன்னொரு டெஸ்ட்டும் ஆட் ஆன் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து டெஸ்டிங் பொறுத்த வரைக்கும். அண்ட் இந்த டெஸ்ட்டோட ஒரு அட்வான்டேஜ், இது ஒரு out patient procedure. So stay கிடையாது, பெயின் கிடையாது. அண்ட் then இதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா, cervical cancer வராமல் தடுக்கிறதுக்கு வேக்சின்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டு டைப் ஆஃப் வேக்சின்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டைப் ஆஃப் வேக்சின்ஸும் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஏஜ் ஆஃப் 19 இயர்ஸ்லேருந்தே நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் then இந்த வேக்சின்ஸ் போட்டவங்களும் சரி போடாதவங்களும் சரி ரெண்டு பேருமே பேப் டெஸ்ட் பண்ணிக்கணும். வேக்சின் போட்டதுனால பேப் டெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது கிடையாது. அது ஒரு ப்ரிவென்ஷனுக்கு மட்டும்தான். ஸோ வேக்சினேஷன் நீங்கள் எடுத்திருந்தாலும் you have to go for Pap testing. Thank you.